Welcome, நான் உங்க இஸ்மா. நான் சவுதியில் ரியாத்தில் பத்தஹாவில் இருக்கேன். நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். கொஞ்ச நாளாகவே வீடியோ போடலை. அதுக்கு ரீசன் என்னங்கிறது முக்கியமாக சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி என் தலை இவ்வளோ மோசமாக இருக்கிறதுக்கு குளிச்சுட்டு அப்படியே தோட்டாமல் அவசர அவசரமாக தொழுகைக்கு டைம் ஆயிடுச்சுன்னு போயிட்டேன். டியூட்டி முடிச்சு அப்போ தான் வந்தேன்னா அதனால ரொம்ப நேரமே இல்லாமல் போயிட்டேன். ரொம்ப நாளாச்சு பேசி. என்னன்னு சொன்னால் நிறைய பிரச்சனை, நிறையா ப்ராப்ளம், நமக்குண்டே நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. நடுவில் ஃபோன் இல்லாமல், அப்புறம் ஃபோன் வாங்க முடியாமல், அப்புறம் காசு இல்லாமல், அப்படி இப்படின்னு எப்பவுமே பாடுற இலவு பாட்டு தான் நினைக்கிறேன். இது எப்பவுமே ஃபோனு பிரச்சனையாக இருக்கிறனால தான் என்னால் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறமா ஃபோன் சரியாச்சு, அதுக்கப்புறம் அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு, அப்புறம் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, அப்புறம் டைம் இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயம், நிறைய ப்ராப்ளம்னால நம்மளால வீடியோ போட முடியல. ஆக்சுவலி இப்போ வந்து நான் சோசியல் மீடியாவிலேயே கொஞ்ச நாளாக வந்து நான் இல்லை. ஆக்சுவலி இப்போ பார்த்தா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, டெலிகிராமு, அது இது யூடியூப் எல்லாத்துலேயுமே இப்போ சவுதியில் ரியாத்தில் நிறைய நர்சிங் அன்ட்டு நிறைய பேர் இந்த நர்சிங் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே வீடியோ போடும்போது ஐயோ இப்போ சிட்டி ஃப்ளோர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த ஆஃபர் பார்த்தா எல்லாமே ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க யூடியூப்ல, இன்ஸ்டாவில், ஃபேஸ்புக்கில், அது இதுன்னு பார்க்கும் போதெல்லாம் ஒரே மனசு வலி. ஆஹா, நம்ம தானடா எல்லாமே பண்ணுவோம், என்னடா இது நம்மளால பண்ண முடியல மாதிரி ஒரு மனசு வலி இருந்துச்சு. சரி ஓகே, மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆக்சுவலி இன்னைக்கு வந்து டேட்டு என்னங்கிறத நான் எப்பவுமே மென்ஷன் பண்ணேன் இல்லையா. இன்னைக்கு டேட்டு வந்து கரெக்டாக 4ஆம் தேதி 10ஆம் மாதம் 2024 இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து சிட்டி ஃப்ளோரில் ஆஃபர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த 4 டேஸ் ஆஃபர் அப்படிங்கிறது போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் நிறைய வீடியோ ஃபுட்டேஜ்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன், அப்லோடும் பண்ணிட்டேன். ஆனால் ப்ரைவேட்டில் போட்டிருக்கேன். ஏன்னு சொன்னால் இப்போ நான் பப்ளிக்கில் போட்டால் பஞ்சாயத்தில் மாட்டிப்பேன். அது பப்ளிக் போடுற டைமிங் வரும்போது நான் கண்டிப்பாக நான் வந்து அதை ரிலீஸ் பண்ணுறேன். ஓகேவா? இப்போதைக்கு நான் நடுவில் ஷார்ட்ஸ் மட்டும் நிறையா போடுவோம், வீடியோ வந்து அதிகமாக நம்மளால போட முடியாது. கொஞ்சம் மட்டும் இன்ட்ரோ மட்டும் கொடுத்துப்போம் இன்னைக்கு. இனிமேலாவது கொஞ்சமாவது ஹார்ட் ஒர்க் பண்ணி இஸ்மாவில் கொஞ்சம் வீடியோ போட நான் ட்ரை பண்ணுறேன், ட்ரை பண்ணுவேன். ஆனால் கொஞ்ச நாளாவே நான் வந்து என்ன செய்யுதுன்னா பேசுறதே இல்லை தெரியுமா. நான் ரொம்ப நாளாச்சு பேசி, ரொம்ப நாள் கழிச்சு இப்போதான் நான் பேசுறேன். நிறைய பேர்கிட்ட முதல்லலாம் என்னால் பேசாம இருக்க முடியாது. நான் லொட லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கிற ஒரு பர்சனா இருக்கனால, ஆனா பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டனால நல்லா பேசுறவங்கள்ட்ட கூட நான் பேசாம ஃபுல் சைலண்ட். அப்போ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டேன், silent is very powerful weapon. அது எப்பவுமே நான் சொல்றதுதான், silent is very powerful weapon, அமைதி இருக்கிறது. ஆனா அது வந்து என்னால முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது. அமைதியா பேசாம பார்த்து பார்த்து பேசி, ஐயோ இதை பேசக்கூடாது அதை பேசக்கூடாதுன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா என்னால அப்படி இருக்க முடியல, அப்படிதான் இப்ப இருந்துகிட்டு இருக்கிறேன். ஆனா இஸ்மாவில மட்டும் நான் வந்து லொடலன்னு பேசாம இருக்க மாட்டேன், பேசுவேன், நான் எல்லாமே பேசுவேன். ஆனா அது கொஞ்சம் டைம் ஆகும், நாள் ஆகும்னு எனக்கும் தெரியும். ஆக்சுவலி இந்த வீடியோ எடுக்கிறதே வந்து ரொம்ப டஃப்பான நேரத்துல, ரொம்ப குறுகிய நேரத்துல கதை இப்ப தொழுதுட்டு வந்து கொஞ்சம் டைம் இருந்துச்சு, அந்த டைமிங்ல வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். நிறைய விலாகு, நிறைய வீடியோலாம் எடுத்ததெல்லாம் அந்த ஃபோன் இல்லாததுனால நிறைய வீடியோ டெலீட் ஆகிருக்கு, நிறைய வீடியோ அப்லோட் பண்ணாமல் போயிருக்கேன். ஒரு சில நேரங்களில் வந்து டெலீட் நானே பண்ணிட்டேன். இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. ஒரு சில நேரத்தில் எப்படி ஆயிடுச்சுன்னா, நம்ம இஸ்மால வீடியோ போட வேணாண்டாங்கிற அளவுக்குலாம் மனசு ஆயிடுச்சு. ஆனால் யாருக்கு நம்ம பயப்படணும், நம்ம என்ன தப்பா பண்றோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆகி, சரி ஆகி ஒரு வழியா சரி வீடியோ போடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி இன்னைக்கு வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் கண்டினியூஸா பெரிய வீடியோ என்னால் போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது, எனக்கு டைமும் கிடையாது. ஆனால் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து நம்ம தினமும் அப்லோட் பண்ணுவோம். மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன காட்டுவோம், காய்கறியை காட்டுவோம், அதையும் போனால் சாப்பிட்றதா காட்டுவோம். அதை தவிர நம்ம எங்கேயுமே போக முடியாது இல்லையா? நான் வந்து ஒரு குறுகிய நேரங்களில் குறுகிய வேலைகளிலோட இருக்கிறதுனால வெளிப்பக்கத்தில் நான் போக முடியாத சூழ்நிலைனால நான் வந்து இந்த மாதிரி பேசி வேண்டாம், பெரிய வீடியோ போட வாய்ப்பு இருக்குது. அதையும் தாண்டி போச்சுன்னு சொன்னா ஷார்ட்ஸ் வீடியோ ஆனால் கண்டிப்பாக நான் போட அப்லோட் பண்றேன். I think வந்து மந்த்லி எனக்கு ஒரு நாள் லீவ் இருக்கு இல்லையா, அந்த லீவு வந்து நான் கண்டினியூஸாக ஒரு 3 மாதம் 4 மாதம் எடுக்கவே இல்லை. அப்படியே ஒர்க்கு ஒர்க் ஒர்க் ஒர்க்குன்னு போயிட்டனால என்னால் வீடியோலாம் அப்லோட் பண்ண முடியல. பேச வேண்டாம் செய்யலாம், இந்த மாதிரி பெரிய வீடியோ என்னத்தை பேசுறதுன்னு எனக்கு தெரியல. இந்த மூஞ்சி அதிகமாக அதிகமாக பார்க்க முடியாது இல்லையா? அதனால வந்து ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம அதிகமாக போடுவோம். பெரிய வீடியோனா இதுதான். இதுக்கடுத்து நிறைய சம்பவங்கள்லாம் இருக்குது. நான் வந்து ஒரு ஃபோனு வாங்கணும்னு நினச்சி வச்சிருக்கிறேன். இது வரைக்கும் ஃபோன் இல்லை. அந்த பழைய ஃபோனை வந்து கொடுத்துட்டு இன்னொரு உடஞ்சி போன ஃபோன் அதை சரி பண்ணி இப்போ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு வையுங்களேன். இதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம்னு சொன்னால் ஒரு ஃபோன் வாங்கணும். அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றதுக்கு தான் நான் இது ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். இவ்வளோ லென்த்தாலாம் எவனும் பார்க்க மாட்டான், 1-2 பேர் தானே பார்ப்பாங்க, அந்த நேரத்தில் சொல்லுவோமேன்ட்டு தான் இந்த கடைசி நேரத்தில் இந்த ஒரு விஷயத்த சொல்றேன். ஆக்சுவலி நான் சவுதிக்கு வந்து 2 வருஷம் ஆகுது. 2 வருஷத்துல என்ன சேர்த்து வச்சேன்னு கேட்டா ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. அதுதான் உண்மை. ஒரு பைசா கூட சேர்த்து வைக்கலன்னா அந்த அளவுக்கு கமிட்மெண்ட்டோட நம்ம ஒரு மிடில் கிளாஸ் தானேங்க, அன்றாட காட்சி தானே நம்ம காட்சி அப்படி போயிட்டு இருக்குது. அதனால 2 வருஷம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பிரச்சனை ஒண்ணு வருது. அது என்னங்கிறத நான் இப்ப சொல்ல போறேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, பொதுவா அந்த கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புது மாப்பிள்ளை புது பொண்ணு கிட்ட ஒரு 2 மாசம் ஆயிடுச்சுன்னா சாவடிப்பாங்க தெரியுமா, நெய் நெய்ட்டு என்னம்மா என்ன செய்தி, நல்ல செய்தி இருக்கா, குழந்தை இருக்கா அப்படி இப்படி கேட்பாங்கல்ல. அது அப்படியே ஒரு மன உளைச்சல் உள்ளாக்கிறோம் அவங்கள. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டாங்க, யார்ட்டையும் பேச மாட்டாங்க. ஏன்னு சொன்னா யார்கிட்டயா பேசுனா என்னம்மா மாசமா இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. என்னப்பா ஏதாவது வீட்டுல விசேஷம் இருக்கான்ட்டு பையனை பார்த்து கேட்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறனாலே அவன் யார்ட்டையும் பேச மாட்டாங்க. அந்த மாதிரி சவுதியில 2 வருஷம் ஆயிடுச்சு சொன்னா, 2 வருஷம் ஆயிடுச்சு ஊருக்கு போலையா, ஊருக்கு போலையா, எப்போ ஊருக்கு போறீங்க, எப்போ ஊருக்கு போறீங்க, எப்போ குழந்தை பிறக்குங்கிற மாதிரி நம்மளே போவேனாலும் நம்மள போக வச்சிருவாங்க போல இருக்கு. டேய் எனக்கு நிறைய தேவை இருக்குடா, நான் வந்து எல்லாம் இருந்தும் தூக்கி போட்டு வந்து நான் இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னா எனக்கு ஒரு ட்ரீமோட நான் வந்து ஒரு கனவோட நான் இருக்கிறேன். நான் வந்து ரொம்ப நாள் இங்க வந்து ரெண்ட் பண்ண மாட்டேன். ஒரு அளவு, ஒரு நாள், ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் மட்டும்தான் இருப்பேன் அப்படின்ட்டு நான் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. என்ன ஏதுன்ட்டு தெளிவாக விளக்குற அளவுக்கும் அவங்க விளக்கணையாக இருப்பாங்க, விளக்கவும் முடியாது. அதனால வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத நான் இந்த 2 வருஷம் தாண்டினதுக்கு அப்புறம் தான் யோசிக்கிறேன். ஆனால் மிஸ் பண்ணுவேன். சவுதிங்கிறது வேற லெவலுங்க, உண்மைக்குமே வேற லெவல். காசு சம்பாதிக்கிறதுக்கு சூப்பர் இடம். ஆனால் வந்து ஒரு மிடில் கிளாஸாக இருந்துக்கிட்டு மேலே வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்ட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நிறைய அனுபவம், நிறைய எக்ஸ்பீரியன்ஸு, நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். நான் கற்றுக்கும் போதெல்லாம், நான் ஒரு விஷயத்தை கற்றுக்கும் போதெல்லாம், தெரிஞ்சுக்கும் போதெல்லாம் நான் வந்து பயங்கரமான சைலண்ட் ஆயிடுறேன். நான் சைலண்ட் ஆகும் போதெல்லாம் வந்து நான் நிறைய விஷயம் அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு புரிஞ்சிச்சு. ஆக்சுவலி நான் ஊரில் இருக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு ஐடியாவே இல்லை, நம்மளாம் என்னடா செய்வோம், ஒன்றுமே தெரியாதடா, ஒன்றுமே புழைக்க முடியாதான்ட்டு. ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறமா இந்த விஷயங்கள்லாம் பார்த்ததுக்கு பின்னாடி ஊரில் எப்படியா இருந்தாலும் நம்ம சமாளித்து மேலே வந்துடலாம்டா அப்படின்னு தோணுது. ரெண்டாவது வந்து வெளிநாட்டுக்கு வந்தவங்க ஊரில் போய் இருந்ததான் வரலாறே கிடையாது, சரித்திரமே கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வருஷம் 2 வருஷம் இருப்பாங்க, அதுக்கப்புறம் தாங்காது, மறுபடியும் வெளிநாட்டுக்கு வந்துருவாங்க. இப்படி தான் வந்து பொதுவான எல்லாத்தோடைய கருத்து அப்படிதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலி 30 வருஷம், 40 வருஷம், 25 வருஷம், 20 வருஷம், பாதி லைஃப், ஏன் ஃபுல் லைஃபையுமே இங்கே வீணாக்குறவங்கள தான் நம்ம பார்க்க முடியுது. எல்லாத்துக்கும் ஒரே ரீசன் மணி மட்டும்தான். அப்படிங்கும்போது ஏதாவது கொஞ்சம் சேவிங் பண்ணிட்டு போனா நல்லா இருக்குமே அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதான் ஆரம்பத்துல சொல்லிட்டேன்ல, என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, ஏதாவது இருந்தா தானே போறதுக்கு இருக்குமான்னு பார்த்தா இதுக்கப்புறமும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வச்சு தான் நம்ம ஊர்ல போய் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுக்கு பின்னாடி எனக்கு நிறைய வேலைகள், நிறைய தேவைகள், நான் என்னெல்லாம் செய்யணுங்கிற ஒரு பெரிய பிளானோட இருக்கிறேன். அதை எல்லாமே வந்து கண்டிப்பா இந்த இஸ்மாவில பார்ப்பீங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க இப்படி மனசு விட்டு பேசியே ரொம்ப நாள் ஆகுது. யார்கிட்டயுமே பேசுறது இல்லை இப்போ வர வர. யாராவது வந்து பேசுனா கூட எனக்கு பேசவே தோண மாட்டேங்குது. எனக்கு கம்ஃபர்டபுளா இருந்து யாருமே இல்லாத மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஒரு மனசு விட்டு பேசுற மாதிரி. என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க என் கூட ஹாஸ்டல்ல படிச்சவங்க, அவங்கள்ட்ட தான் பேசுவேன். ஆனா இப்போ அவங்க கூட பிஸி ஆகிட்டோடனே ஒரு அலோன் ஜோன், ஒரு தனி உலகத்துல வாழ்ற மாதிரி, ஒரு தனிமையா இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து கொஞ்ச நாளாவே எனக்கு வந்துட்டே இருக்கு. ஏன்னா பேசாததுனால தான் அது ஆக்சுவலி எனக்கு நல்லா தெரியுது. நான் எல்லாத்துலையும் இப்போ கலகலன்னு பேசிட்டே இருந்தேன்னா எனக்கு தெரிஞ்சிடும், அளவா பேசணும், பார்த்து பேசணும், அப்படி பேசணும், இப்படி பேசணுன்ட்டு எனக்கு அப்படி இருக்க தெரியாது. நான் மனசுல பட்டதை டக்கு டக்குன்னு பேசிடுவேனா, அதனால நிறைய ப்ராப்ளம் வர்றதுனால இப்போ பேசுறதே இல்லை, விட்டுட்டேன். அமைதி தான், ஃபுல்லா சைலண்ட் தான், ரொம்ப சைலண்டா அமைதியா ஆயிட்டேன்.
நான் உண்மையாவே இப்ப வந்து எப்படி தெரியுமா பேசுறேன், ஃபுல்லா மனசு விட்டு அப்படியே ஃப்ரீயா பேசுறேன்னா அது இஸ்மாவில மட்டும் தான் பேசுறேன். இஸ்மாவில வந்து எவனாவது பேசக்கூடாதுன்னு வச்சுக்கோங்க, வெறி கொண்டுருவேன், நான்லாம் வச்சு கடிச்சு விட்டுருவேன், அந்த அளவுக்கு இருப்பேன். இதுல வந்து அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இது ஒன் அண்ட் ஒன்லி my ப்ராடக்ட்டுங்கிறது நம்ம சேனல்னால நான் பேசுறேன். சரி, ஓகே, இதுக்கப்புறம் ஃபுல்லா ஷார்ட்ஸ் வீடியோ போடுவோம். ரொம்ப நாள் ஆச்சு இப்படி பேசி, உங்கள்ட்ட பேசணும்னு கொஞ்சம் இந்த மைண்டு ஃப்ரீயாக இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவெல்லாம் நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்த்து சப்போர்ட் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி. Actually comment very very important. நான் கமெண்ட் வந்து நான் ரொம்ப லைக் பண்ணுவேன் தெரியுமா? அப்போ தான் யாரோ ஒரு ஆள் வந்து யாருண்டே தெரியாத ஒரு பர்சன் வந்து நம்மகிட்ட பேசுகிறாங்கும் போது கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். சரி, ஓகே, பாய், டைம் ஆச்சு. இதுக்கப்புறம் ரெஸ்ட்டு, அப்புறம் டியூட்டி, அப்படியே கண்டினியூவாக லைஃப் போயிட்டே இருக்கும். எப்போ முடியும்னு எனக்கே தெரியாமல் ஓடிக்கிட்டு இருக்கு லைஃப், எல்லா வாழ்க்கை. அவ்வளோதான். 10 நிமிஷம், 10 நிமிஷத்துக்கு மேலே இவ்வளோ நேரம் யாரை பார்த்துருக்க, ஒரு சில ஜீவன்கள் பார்த்துருக்கோம். அந்த ஜீவன்கள் மட்டும் லைக்கை போட்டு, கமெண்ட்டை போட்டு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா யாருக்காவது ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சரி, ஓகே, பாய். தட தட தட, டைம் ஆயிடுச்சு.